ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ராமானுஜர் நூற்றந்தாதி 90ஆம் பாசுரம். இவர் அச்சம் போகும்படி எம்பெருமானார் குளிர கடாட்சிக்க அத்தாலே பயம் நீங்கியவராய் முக்கரணத்தில் ஏதேனும் ஒன்றிலும் எம்பெருமானார் விஷயத்திலே ஒரு நன்மையை செய்து பிழைத்து போகாமல் அறிவுள்ள ஆத்மாக்கள் இப்படி பிறவி துன்பத்தை அனுபவிக்கிறார்களே என்று வருந்துகிறார். நினையார் பிறவியை நீக்கும் பிரானை இந்நீள் நிலத்தே என்னை ஆள வந்த ராமானுஜனை இருங்கவிகள் புனையார் புனையும் பெரியவர் தாள்களில் பூந்தொடையல் வனையார் பிறப்பில் வருந்துவர் மாந்தர மருள் சுரந்தே. நம் பிறவியை போக்கும் ராமானுஜனை நினைப்பதில்லை. ஆனாலும் நாம் இருக்குமிடம் தேடி வரும் அவரை பெற்றது நம் பாக்கியமன்றோ? தம்மை நினைத்தவர்களுடைய பிறவியை போக்கும் உதவியை செய்யக்கூடிய இவரை நினைப்பவர்களில்லை. இந்த பூமி பரப்பெல்லாம் இருக்க நான் கிடந்த இடம் தேடி வந்த எம்பெருமானாரை அந்த குணங்களை வெளியிடும் பெரிய கவிகளை தொடுப்பவர்கள் இல்லை. தாங்கள் தொடுக்காவிட்டாலும் அப்படி அவர் விஷயமாக கவிகளை தொடுக்கும் பெரிய பெருமையை உடையவர்கள் திருவடிகளில் பூமாலைகளையும் சமர்ப்பிக்கிறார்கள் இல்லை. இத்தனைக்கும் தகுதியுடைய மனுஷ்ய ஜன்மத்தை பெற்றிருப்பவர்கள் அறிவு கேடு மிகுந்து பிறப்பிலே மூழ்கி துன்புறுகிறார்கள்.